சார், கொட்டாலாம் பிச்சுக்கிச்சு சார். சார், ஏதோ ஏழை மக்களுங்களுக்கு உதவி பண்ணுங்க சார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
வணக்கங்க. வணக்கம். இல்லைங்க தான் இங்கெல்லாம் இந்த நரிக்குறவர்கள்கிட்ட தான் அங்கே இருக்கிறோம் நாங்கள். அங்கே மரக்காணத்தில் அவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்கூலில் தங்க வச்சு அவங்களுக்கெல்லாம் உணவெல்லாம் கொடுத்துட்ருக்கோம் கொஞ்சம் எல்லாருக்குமே. இந்த குறிப்பாக இப்போ வந்து கோட்டை பகுதியில் தான் கொஞ்சம் வெள்ளம் இருக்குது. இந்த மரக்காணத்தில் அவ்வளோ மழைலாம் நின்று போச்சுங்க, ஒன்றும் இல்லை. villupuram டவுனும் திண்டிவனம் டவுனும் கொஞ்சம் மழையெல்லாம் போட்டு அங்கெல்லாம் ஊரெலாம் டவுன்லலாம் நிற்கிது. வேறு ஒன்றும் அதிக இது இல்லைங்க. ஒரு 3 4 மாடு 2 ஆடு செத்து போச்சு, அவ்வளோதான். மனித உயிர்களுக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. நேற்று வந்து கலெக்டர் எல்லாமே சேர்ந்து எல்லாம் அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த புறவர் அம்மா ஒன்று பேசுங்க அவர்கிட்ட.
பார்த்துக்கினாங்க, உணவு கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, காஃபி டீ பசங்களுக்கு பிஸ்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடத்துல ஓட்டுக்கூடம் இருக்கிறத எங்களை தங்க வச்சு நல்லா பார்த்துக்கினாங்க. நல்லா அதிகாரிங்க, நல்லா சாருங்க.
எங்களுக்கு வீடு வாசல் தான் இல்லைங்க ஐயா.
வீடு வாசல் ஒன்று தான் இல்லை.
வீடு வாசல் தான் இல்லை. இந்த மரக்காணத்துல மண்ணே இல்லையா தலைவரே.
ஒரு 25 வீடு சார், ஒன்றும் இல்லை.
நாங்கள் மட்டும் வாய் மூடி கொண்டு இருந்தா எப்படிதான்?
சரின்னு சொல்லிட்டாரு. பின்னால் வரும்போது ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.